ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லாயிருக்கோம். இப்போ நாங்கள் நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கா சிகப்பரிசி இடியாப்பம். இது பாருங்கள், மாவு பழிச்சிட்டு புளி இருந்தால் காமிக்கலாம். தண்ணியில் கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு சூடு பண்ணிக்கணும், வெது வெதுன்னு. இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு மாவு பழிச்சிங்க. இந்த இந்த அளவுக்கு. இப்போ புளி நீ அக்கா
சொல்லுங்க.
இங்கே வருப்பா, இப்படி புழிஞ்சிக்கிட்டு தேங்காய் கொஞ்சம் இப்படி எடுத்து வச்சுங்க. தேங்காய் இப்படி வச்சுக்கிட்டு அப்புறம் வெந்தோடனே அப்புறமா இது சர்க்கரை போட்டுக்கலாம். தண்ணி வச்சுட்டு மூடி வச்சுப்போம். இப்போ கரைச்சி விட்றோம். இப்போ கரைச்சி விட்றோம். இந்த வந்துப்பா எடுத்துடலாம். சூப்பராக இருந்துச்சு, நல்லா பஞ்சு போல் இருந்துச்சு. இப்படி வெள்ளம் வச்சுங்க, இந்த வெள்ளம் வச்சுங்க, நல்லா வச்சு வச்சுக்கிட்டு
பாத்தீங்களா சிப்சி? இங்க வா, இங்க வா.
சூப்பர் சிகப்பரிசி இடியாப்பம் ரெடி. இங்கே வா
ஐ
பாப்பா, கொடு.
பாப்பா.
இந்தா, இந்தா.
நானா போவோம்.
அது வேற, அதுக்கு தெரியல என்னன்னு. இந்த மறுபடியும் சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும். ஆனால் நீங்கள் லீவு நாளில் செய்யுங்க. லீவு நாளில் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருக்கும். இந்த தேங்காய் பாலுக்கு வேலை உங்களுக்கு. அதனால கூட நல்லா சுசு உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணால் போட்டுங்க. நல்லா திக்கான தேங்காய் பால், நல்லா உடம்புக்கு நல்லா ஹெல்த்தி. தனியாக ட்ரை பண்ணுங்க. Thank you.